நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
எனக்கு பிறகு இந்த விடுதலை போரை நடத்த வேண்டும், ஈழத்திற்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அண்ணன் சீமான் அவர்களிடம் ஒப்படைத்தார்ல, அப்பொழுது இவரிடமும் பாதி தங்கத்தை ஒப்படைத்தாரா என்பதுதான் நாம் கேட்கின்ற கேள்வி. பாதிதான் வந்திருக்கிறது. விடுதலை புலிகளுடைய பொக்கிஷங்கள், டாலர்கள், பணம், நகை இவற்றிலே மிகுதி பாதி சீமானிடம் இருக்கிறதா? பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கை அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை நேற்று வெளியிட்டது. இலங்கை அதிபர், இடதுசாரி முன்னணியுடைய தலைவர் திரு அனுரகுமார திசநாயக ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அது ஈழத்தமிழர்கள் மத்தியிலே, அது புலம்பெயர் தமிழர்களாக இருந்தாலும் சரி, ஈழத்திலே வாழ்கின்ற தமிழர்களாக இருந்தாலும் சரி, பெரிய வரவேற்பையும் இன்ப அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. விடுதலை புலிகளால் கையகப்படுத்தப்பட்ட ஈழ மக்களுடைய தங்க புதையல் 120 பொதிகள்னு சொல்றாங்க அவங்க. நாம் 120 பைகள்னு சொல்லலாம். பொதி என்றால் நம்முடைய கணக்கு திண்டுக்கல் சிங்கம்புணரியிலிருந்து திண்டுக்கல் பக்கம் கணக்கு வந்து 15 கிலோ ஒரு பொதி. அவங்க எந்த கணக்கில் சொல்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் சின்ன பையாக தான் இருக்குது அது பார்க்கும் பொழுது. ஆகவே நாம் 120 பைகள் என்று சொல்லலாம். 120 பைகளிலே இருந்த தங்க ஆபரணங்கள், பல்வேறு விதமான பொருள்கள், இதெல்லாம் விடுதலை புலிகளிடமிருந்து கையகப்படுத்தப்பட்டது. அதை மீண்டும் யார் யார் விடுதலை புலிகளிடம் ஒப்படைத்தார்களோ அவர்கள் கொடுத்த ரசீது இருந்தால் அந்த ரசீதை காட்டி, அதாவது விடுதலை புலிகளுடைய இலச்சினை போடப்பட்ட ஒரு பேப்பரில் அவங்களுடைய கையெழுத்து போடப்பட்ட ரசீது இருந்தால் அந்த நகைகளை உடனடியாக உரியவர்களிடம் ஒப்படைப்பதாக இலங்கை அரசு தெரிவித்திருக்கிறது. இது ஒரு வரவேற்கத்தகுந்த முயற்சி, அற்புதமான முயற்சி. மிக சரியாக தங்களுடைய நகைகளை அடையாளம் சொல்லியும் வாங்கிக் கொள்ளலாம். இது என்னுடைய நகை தான், நீங்கள் நகைக்கடையில் அவங்க வாங்கியிருந்ததுக்கான ரசீது, அந்த டிசைன், அதை கொண்டு இது கொடுத்து கூட அவங்க வாங்கிட்டு வரலாம். நகைகளை, தங்க நகைகளை வாங்கி கொண்டு வரலாம். 120 பைகள் என்று கணக்கிடும் பொழுது ஒரு பையை எப்படியும் 3 கிலோ வைத்தால் கூட எங்கேயோ போய் நிற்குது. கிட்டத்தட்ட 1000 கிலோ அளவுக்கு தங்க நகைகள் இருக்கலாம் என்று அனுமானிக்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த தங்க நகைகள், இந்த செல்வம், இந்த தங்க புதையல் யாமாக இலங்கை அரசுக்கு வந்திருக்கலாம் என்றால் கே பத்மநாபன் 2008ஆம் ஆண்டு, அந்த 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிந்து அதன் பிறகு கொஞ்ச நாள்லேயே தாய்லாந்தில் இருந்த கே பத்மநாபன் கைது செய்யப்படுகிறார். அதன் பிறகு இலங்கை அரசு அவரோடு ஒரு சமரசம் செய்து கொள்ளுகிறது. அவர் விடுதலை செய்யப்படுகிறார். கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்துட்டு வெளியே விட்டு அனுப்பிடுறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் இந்த விடுதலை புலிகள் சேமித்து வைத்திருந்த இந்த தங்கப்பாலங்கள் எல்லாமே, தங்க புதையல் அவரால் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கிட்ட இருந்து அதை வாங்கியிருக்காங்க. இதில் ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். அந்த காலகட்டத்தில் பிரதமராக இருந்தவர்கள், ஜனாதிபதியாக இருந்தவர்கள் எல்லோருமே கோத்தபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச அந்த குரூப் தான். ஆக அவர்கள் நேர்மையாகத்தான் நடந்திருக்கிறார்கள். தமிழர்களுடைய நகையை, பொக்கிஷங்களை கைப்பற்றி அவர்கள் அப்படியே அரசிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இலங்கை அரசிடம் அவங்க ஒப்படைச்சிட்டாங்க. கேள்வி கேட்பாடு இல்லாமல் அவங்க எடுத்துக்கிட்டு போகல. இது இராணுவத்தின் மூலமாக கைப்பற்றி இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இது முழுவதுமே எங்கோ பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது, எங்கேயோ இந்த பொக்கிஷம் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. இது மில்லியன் டாலர் கேள்வி. இது மிகப்பெரிய நிறைய விஷயங்கள் இதற்குள்ள இருக்கு. அதை பிறகு பார்க்கலாம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது, இந்த கே பத்மநாபன் தான் கே பத்மநாபன் தான் அந்த பொக்கிஷத்தை ஒப்படைத்திருக்கிறார். இப்பொழுது அனுரகுமார திசநாயக்க அவர்கள் ஒரு காலக்கெடுவை விதித்து அதற்குள்ள நீங்க கிளை உரிமை கோரி தங்களுடைய நகைகளை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி பெற்றுக்கொள்ளாத மிகுதியான பொக்கிஷங்கள், நகைகள், மற்ற வேல்யூபிள்ஸ் எல்லாமே இலங்கையினுடைய மத்திய வங்கியில் வைக்கப்பட்டு மதிப்பு போடப்பட்டு அந்த பணம் போரால் பாதிக்கப்பட்டுள்ள முன்னாள் விடுதலை புலிகள், பொதுமக்கள், ஈழ பொதுமக்கள் அவர்களுக்கு செலவழிக்கப்படும், அவர்களுடைய நல்வாழ்வுக்கு செலவழிக்கப்படும் என்று வெளிப்படையாக அரசு சொல்லிவிட்டது. இதுவும் ஒரு வரவேற்கத்தகுந்த ஒரு அறிவிப்பு. நாம் இப்பொழுது இதிலே கேட்கின்ற விஷயம், நாம் கேள்விப்படுகின்ற விஷயம், அதற்கு தமிழகத்திலே இருக்கின்ற அரசியல்வாதிகள், அதிலும் குறிப்பாக சீமான் அவர்கள் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். அவர் என்ன சொன்னார்? சீமான், எனக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடியவன் நீதான் என்று பிரபாகரன் தன்னிடம் பத்திரம் போட்டு கொடுத்துட்டா சொன்னார்ல, உயிர் எழுதி வைத்து விட்டதாக, செட்டில்மெண்ட் கொடுத்துட்டதாக சொன்னார்ல, நீதான் இனி இந்த எனக்கு பிறகு இந்த விடுதலை போரை நடத்த வேண்டும், ஈழத்திற்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அண்ணன் சீமான் அவர்களிடம் ஒப்படைத்தார்ல. அப்பொழுது இவரிடமும் பாதி தங்கத்தை ஒப்படைத்தாரா என்பதுதான் நாம் கேட்கின்ற கேள்வி.
பாதிதான் வந்திருக்கிறது. விடுதலை புலிகளுடைய பொக்கிஷங்கள், டாலர்கள், பணம், நகை இவற்றிலே மிகுதி பாதி சீமானிடம் இருக்கிறதா? கொடுத்திருப்பார்ல. என்னையா, எனக்கு பின்பு இந்த இயக்கத்தை நடத்த வேண்டும், போரை வழி நடத்த வேண்டும், போரை நடத்தி ஈழத்திற்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அண்ணன் பிரபாகரன் என்னிடம்தான் சொல்லிவிட்டு போயிருக்கிறாருன்னு சொல்லி மேடை தூரம் முழங்கினாரு. இப்ப பதில் சொல்லுங்க. மீதி இருக்கின்ற நகை பணம் எல்லாம் பாதி தான் இப்ப போயிருக்குது. இங்க இலங்கையில் எழுந்திருக்கின்ற பேச்சு பாதி தான் இங்கே இருக்கிறது. மீதி பாதி தமிழகத்தில் எங்கே இருக்கிறது? தமிழகத்திலே தான் இருக்க வேண்டும். கேபியிடம் இருந்த இந்த பொக்கிஷங்கள் எல்லாம் குறிப்பாக இலங்கைக்குள்ளே இருந்திருக்கலாம், ஈழத்திலே இருந்திருக்கலாம், அல்லது தாய்லாந்தில் இருந்திருக்கலாம். ஆனால் மீதி பகுதி யாரிடம் இருக்கிறது? நெடுமாறன்கிட்டயா, வைகோக்கிட்டையா? ஆனால் கடைசி காலகட்டத்தில் தான் இதெல்லாம் கைமாறி இருக்கணும். நெடுமாறனோ அல்லது வைகோவோ அவர்கள் நெருக்கமாக இருந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகள் சரிக்கு சரி இலங்கையோடு போர் செய்து கொண்டுதான் இருந்தார்கள். அவர்கள் தொய்வடைந்த நேரத்தில் தான் இதையெல்லாம் மாற்றிருக்கணும். அவர்களுடைய கை இறங்கிய நேரத்தில் இதையெல்லாம் மாற்றிருப்பாங்க. அப்படின்னா அவர்களுக்கு நம்பிக்கையான ஆள் அப்பொழுது யார் என்றால் சீமான் அவர்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் தான் அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு பிறகு இந்த ஈழப்போரை வழி நடத்தி சுதந்திரம் வாங்கி கொடுப்பேன். எனக்கு தான் அண்ணன் சொல்லிட்டு போனார், எனக்கு ஆமை கறி கொடுத்தாரு, அந்த கறி கொடுத்தாரு, இதெல்லாம் நிறைய பேசிட்டார். பல வருஷங்கள் பேசி கொண்டிருக்கிறார். இப்பொழுது நாம் கேட்கின்ற கேள்வி, பல வருடங்களாக பேசி கொண்டிருக்கின்ற நீங்க எனக்கிட்ட அண்ணன் இத்தனை கிலோ நகையை ஒப்படைத்து விட்டு போயிருக்கிறார், இத்தனை டாலர்களை ஒப்படைத்து விட்டு போயிருக்கிறாருன்னு சொல்லவே இல்லை. சொல்லணும் இல்லையா? ஆக இன்றைக்கு விடுதலை புலி தலைவர் பிரபாகரன் உயிரோடு இல்லை என்பது சீமானும் சொல்லிட்டாரு, திருமாவும் சொல்லிட்டார், எல்லாருமே சொல்லிட்டாங்க. அவர் இறந்து விட்டார், இல்லை. அப்போ ஒப்படைங்க. அனுரகுமார திசநாயக ஒப்படைச்சிட்டான். அவன் ஈழத்தமிழர்களுக்கு அவர்களுடைய நல்வாழ்விற்கு இவரை இதை பயன்படுத்துகிறேன், உரிமை கோரி மீட்கப்படாத நகைகள், மிகுதியான செல்வம் மீண்டும் இலங்கை ஈழத்தமிழர்களுக்கே பயன்படுத்தப்படும், அவர்களுடைய நல்வாழ்விற்கு பயன்படுத்தப்படும் என்று சொல்லிவிட்டார் ஏகேடி அனுரகுமார திசநாயக. உங்களுடைய பங்கை நீங்கள் எப்பொழுது கொடுக்கப் போகிறீர்கள்? இது ஈழத்தமிழர்களுடைய நல்வாழ்வுக்கு தானே போக போகுது. அப்படி என்றால் சீமானுடைய பதில் என்ன இதில்?
போரை மட்டுமே நடத்த வேண்டும் என்று சொன்னாரா? அதற்காக அவர் செல்வங்களை எல்லாம் கையளித்திருக்க மாட்டாரா? தங்க வைர நகைகள் டாலர்களை இவரிடம் கொடுக்கவில்லையா என்பதற்கு வெளிப்படையாக சீமான் அவர்கள் ஒரு பதிலை சொல்ல வேண்டும் என்பதுதான் நாம் எடுத்து வைக்கின்ற வாதம். இது பார்ப்பதற்கு ரொம்ப கோமாளித்தனமாக தெரியும், கிறுக்குத்தனமாக தெரியலாம். ஆனால் நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க சொன்னது என்ன? அதற்குத்தான் நாம் கேள்வி கேட்கிறோம். இந்த இயக்கத்தை, பல்லாயிரம் பேர் இருக்கின்ற இயக்கத்தை நீதான் வழிநடத்த வேண்டும் என்று சொன்னார்ல. அப்ப இந்த பணம் தங்க நகை இதையெல்லாம் கொண்டுகிட்டு போய் இந்தியாவில் தமிழகத்தில் பாதுகாப்பான இடத்திலே வைத்து மறைத்து வைத்து கொண்டு காலம் வருகின்ற பொழுது நீங்கள் வழிநடத்துங்கள் என்று சொல்லியிருப்பாரா இல்லையா? கேபி கிட்ட பாதி கொடுத்தவர் உங்கள்கிட்ட பாதி கொடுத்துருக்கோமா இல்லையா? அதைத்தான் நாம் கேட்கிறோம். பேச்சுரிமை சேனலிருந்து கேட்கிறோம். பதில் என்ன சீமான் அவர்களே? அவன் நேர்மையாக நடந்துட்டான். இலங்கை அரசியல்வாதிகள் ஈழத்தமிழர்களுடைய செல்வத்தை அவர்களிடம் சேர்ப்பதிலே நேர்மையாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க வாங்கினதையெல்லாம் எப்போ ஒப்படைக்க போறீங்க? மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.